வணக்கம் நேயர்களே, இப்போ தமிழ் சினிமா ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த படம் குட் bad ugly. இப்படத்தின் திரை விமர்சனம் பார்ப்போம். இப்படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன், ஒளிப்பதிவு அபிநந்தன் ராமானுஜம், எடிட்டர் வேலுக்குட்டி, இசை ஜி வி பிரகாஷ். நடிகர்கள்: படத்தின் கதாநாயகன் அஜித்குமார், இவருக்கு ஜோடியாக த்ரிஷா மற்றும் இவருடன் சிம்ரான், பிரபு, அர்ஜுன்தாஸ், யோகி பாபு, கிங்ஸ்லே, பிரசன்னா, சுனில் மற்றும் பலர் நடித்துள்ளனர். அஜித் இந்தியாவே நடுங்கும் அளவுக்கு மிகப்பெரிய கேங் லீடராக இருக்கிறார். இவரின் மனைவி த்ரிஷாவுக்கு இவர் பார்க்கும் வேலை சுத்தமாக பிடிக்கவில்லை. இதனால் குடும்பத்துக்கு ஆபத்து வருகிறது. இவர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கிறது. குழந்தையை பார்க்க அஜித் ஆசையாக வருகிறார். குழந்தையை பார்க்கவோ தொடவோ கூடாது என்று த்ரிஷா கூறுகிறார். குழந்தை மீது சத்தியம் செய்து வெளியே ஏறுகிறார். போலீஸில் சரண்டர் ஆகிறார். பதினெட்டு ஆண்டு சிறை தண்டனை. தண்டனை காலம் முடிய மூன்று மாதம் இருக்கும்போது விடுதலையாகி வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வந்து மனைவி மகனுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கிறார். இப்படி கொஞ்ச நேரம் சந்தோஷமாக போய் கொண்டிருக்கும்போது திடீர்னு மகன் காணவில்லை. திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருகிறது. மகன் கிடைத்து விடுகிறான். மகன் போதை வழக்கில் கைதாகி சிறைக்கு செல்கிறான். இதற்கு காரணமானவர்களை தேடி அலைகிறார், வேட்டையாடுகிறார். எதிரிகள் யாரும் சிக்கவில்லை. பையனை சிறையிலிருந்து வெளியெடுக்க பல்வேறு முயற்சிகள் எடுக்கிறார். கை கூடவில்லை. பையனை சிறையிலிருந்து மீட்டாரா இல்லையா, இதற்கு பின்னணி என்ன என்பதுதான் படத்தின் மீதி கதை. அஜித் மாஸ் என்ட்ரி அதகலம் தூள் பறக்கிறது. அவருக்கு சொல்லவே தெரியல, தலைன்னா தலை தான். அப்படி ஒரு என்ட்ரி கொடுத்து உள்ளே வருகிறார். இவருடன் காமெடி கலாட்டாவில் சுனில் இருக்கிறார், கிங்ஸ்லே இருக்கிறார் மற்றும் பிரசன்னா, பிரபு இருக்கிறார்கள். எதிரணியிலே சிம்ரான் இருந்தாலும் இவருக்கு ஆதரவாகவும் இருக்கிறார். பழைய நினைவுகளுடன் நம்மளை குஷிப்படுத்துகிறார்கள். யோகி பாபு ஏர்போர்ட்டில் கஸ்டம்ஸ் ஆபீசராக ஒரு சின் காட்சி மட்டும் வந்து போகிறார். அஜித்தின் மனைவியாக த்ரிஷா நடித்திருக்கிறார். அளவான நடிப்பு ரசிக்கும்படியாக இருந்தது. இப்படத்தில் இரு வேடங்களில் வில்லனாக நடித்திருக்கும் அர்ஜுன் தாஸ் நல்ல நடிப்பு, அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். படத்தின் தொழில்நுட்ப கலைஞர்கள் கேமராவின் ஒளிப்பதிவு நன்றாக இருந்தது. எடிட்டர் வேலை தேவையான காட்சிகள் மட்டும் சேர்த்து படத்துக்கு விறுவிறுப்பாகவும் கொடுத்திருக்கிறார். இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் பழைய படத்தின் பாடல்களையே கொடுத்து மீண்டும் ரசிக்கும்படியாக செய்திருக்கிறார்.
புதிய பாடல்கள், புதிய மெட்டுக்கள் போட்டு படத்துக்கு கொடுத்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் தேர்ந்தெடுக்கும் கதை அவ்வளோ பெரிய கதை கிடையாது, வந்த கதை தான். இரு ரவுடிகள் மோதிக்கொள்கிறார்கள். அதில் நீ பெரியவனா நான் பெரிய பெரியவனா என்றதுதான் பிரச்சனை. திருந்தி வாழ நினைக்கும் கேங் லீடர் விடாமல் துரத்தி அவரை மீண்டும் கேங் லீடராக கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். இதுதான் படத்தின் கதை. அஜித்தின் பழைய படங்கள் வாலி, தீனா, இன்னும் பல படங்களின் வாசனை தெரிகிறது. இருந்தாலும் சொந்த கதை முயற்சி பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மொத்தத்தில் படம் அஜித் படத்தின் ரீல்ஸ்கள் பார்த்தது போல இருக்கிறது. ரசிகர்களுக்கு கொண்டாட்டம்.